அகத்தியப்பர் திருவருளை சிந்திக்கின்றோம். இந்த உலகத்தில் எல்லா உயிர்களுக்கும் ஒரு நாள் வரக்கூடிய பெருந்துன்பம் யமவாதனை. அதுக்கு சமமான துன்பமே கிடையாது. எல்லா உயிர்களும் அந்தந்த பிராரப்த கர்மா முடிகிறப்ப யமன் பெருமானுடைய உத்தரவை வலுவாமல் அந்த உயிரை வவ்விட்டு போகிறான். அப்படி அந்த உயிரை தக்க சமயத்தில் அவன் எடுக்கலைன்னா அவன் உயிர் போயிடும். ஏன்னா அவன் அந்த யமலோகத்தில் அவன் எப்படி வாழ்கிறான்னா, அவன் ஒரு சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பான். மேலே ஒரு குதிரை முடியில் மேரு மலை மாரி ஒரு மலை கட்டி தொங்க விட்டுருக்கும் தலைக்கு மேலே. கீழே அக்கினி ஆறு ஓடும், நடுப்பற சிம்மாசனத்தில் இருக்கான். இப்படி அவன் உயிரை சரியான சமயத்தில் எடுக்கலைனாவோ இல்லை உயிர்களுக்குள்ளே பாரபட்சம் பார்த்து விட்டுட்டானாலோ அந்த மேலே கட்டி தொங்க விடப்பட்டிருக்க மலை இவனோட தலையில் விழுந்து இவன் அக்கினி ஆற்றுல விழுந்து மாண்டு போவான். அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் அந்த தென்கோடியில் சூரிய சந்திர மண்டலங்களெல்லாம் கடந்து வைவஸ்பதப்பட்டினங்கிற மண்டலத்தில் அந்த யமன் இருக்கான். அவன் ஒவ்வொரு உயிர்களை எடுக்கிறப்போ ஒவ்வொரு வாசல் வழியாக வருவான். நோயால் சில உயிர் மாண்டு போகும்னா அதுக்குரிய வாசலில் வருவான். அகால மரணமாக போகுதுன்னா அதுக்குரிய வாசலில் வருவான். அப்படி அந்த உயிர் எதனால் போக போகுது அப்படிங்கிறத வச்சு அவன் ஒவ்வொரு வாசலில் வருவான். அவனுக்கு கீழே பாசகஸ்தன் முதலாய பல பரிவாளங்கள் யம தூதர்களாக வேலை செய்கிறாங்க. அவன்கிட்ட சித்திரகுப்தன்னு மந்திரி போல பல தமர்களை கொண்டு அங்கே தென்கோடியில், அதனால தான் தெற்கு பக்கம் அவனுக்கு உள்ளது, தென்கோடியில் அவன் ஆட்சி செய்து வரான். அந்த யமன் வந்து கருணையற்றவன். க எள்ளு போல கரியத்து கரு கண்ணங்கரேர்னு இருப்பான். கண்ணு ரெண்டும் கோழி முட்டை போல் பெருத்த சினத்தால் பெருத்த கண்ணு. அவன் முடியெல்லாம் வந்து பனைமட்டை மாரி செவந்த பனைமட்டை மாரி இருக்கும். அந்த உயிரை கூப்பிட்றப்ப பல்லை கடித்து மின்னல் ஆயிரம் மின்னலுக்கு சமமான குரலோட அந்த உயிரை அடித்து பாசத்தால் கட்டி இழுப்பானான். அப்படி ஒரு இருக்கிறதுலே கொடுமையான துன்பம் அது. அந்த துன்பம் வரக்கூடாதுன்னா அதுக்கு ஒரு வழி இருக்குது. அது நக்கீர தேவநாயனார் அருளி செய்கிறார். அடைந்துய்மின் அம்மானை உம் ஆவி தன்னை குடைந்துண்ண எண்ணிய வெங்கூற்றங்கு அடைந்து நும் கண்ணுலே பார்க்கும் பொழுது கைலாயத் தன்னலே கண்டீர் அரண்.
அடைந்து உய்மின் கைலாய தன்னலை, அந்த அம்மானை நீங்கள் எல்லாம் சென்று அடைந்து உய்யுங்கள். அந்த கைலாயத்தில் இருக்கக்கூடிய பெருமானுடைய திருவடிகளை பற்றுங்கள். ஏன் பற்றணும்னா, உம் ஆவி, உங்களுடைய ஆவியை ஒரு நாள் உம் ஆவி தன்னை குடைந்து உண்ண எண்ணிய வெங்கூற்று. கூற்றுனா உடம்பையும் உயிரையும் வேறு கூ கூறாக்குறதுனால அந்த கூற்றுன்னு பேர். அப்படி உம் ஆவியை வவ்வுவதற்காக யமன் வருவான். அது எப்படின்னா, உடம்புல உயிர் எங்கே இருக்குங்கிறது தன்னோட உயிரை தானே யாரும் பார்த்ததில்லை. அது வந்து அது காண்டல் அளவைக்கு எட்டாதது. நம் நம்ம தான் அந்த உயிர் இருந்தாலும் நம்ம யாருங்கிறதே நமக்கு தெரியல. அப்படிப்பட்ட நம்ம உயிரை அந்த உடம்புலேருந்து அவன் குடைந்து எடுப்பானான். எப்படி ஒரு கல்லை எப்படி போட்டு குடையிறான், அது போல் ஒரு வேலை வச்சு குடையிற மாரி அந்த குடைந்து அந்த உயிர் எங்கே இருக்குன்னு பார்த்து எடுப்பானான். அது அதான் குடைந்து உண்ண எண்ணிய வெங்கூற்று அங்கு அடைந்து உன் கண்ணுளே பார்க்கும் பொழுது. இப்படி யமனால் துன்பப்படக்கூடாதுன்னா, யமன் கிட்டவே வரக்கூடாதுன்னா அந்த காலசம்ஹார மூர்த்தியான கைலாயத்து பெருமானை நீங்கள் சரணடையுங்கள். அவன்தான் கால காலர் கடவூரர் செயலின் நேர் அணைய கண்ணார் திறம் விட்டு சிவனுக்கு அன்பாய் மாலினை தவிர நின்ற மார்க்கண்டேயர்க்காக அன்று காலனை உதைப்பர் போலும் கடவூர் வீரட்டனாரே. மருள் துயர் தீர அன்று அர்ச்சித்த மாணி மர்க்க மார்க்கண்டேயர்க்காய். இந்த இருட்டிய மேனி, நாவுக்கரசர் அவன் அவன் உருவத்தை சொல்கிறார். இருட்டிய மேனி வளைவால் ஈற்று எரிபோலும் குஞ்சி சுருட்டிய நாவின் வெண் கூற்றம் பதைப்ப உதைத்து உங்கனே உருட்டிய சேவடியான் கடவூர் உரை உத்தமனே. யமனையே சம்ஹாரம் பண்ண பெருமான் கால காலனாக இருக்கக்கூடியவன் அந்த கைலாயத்தில் வரக்கூடிய சுவாமி. அதனால் அந்த கைலாயத்து பெருமானுடைய திருவடிகளை சரணடைந்தால் யமனோட துன்பத்திலிருந்து தப்பிப்பீர்கள் அப்படிங்கிறத நக்கீர தேவநாயனார் அருளி செய்கிறார்.